வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோ ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து கோட்டையின் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. செஞ்சிக்கோட்டையின் வரலாற்றை மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ள பாரம்பரிய நடை என்ற நிகழ்ச்சி பதினெட்டாம் தேதி தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெறும் என அறிவிப்புகள் வெளியாகியிருந்தன. இதில் முதல் நாள் நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதனையொட்டி இருபதாம் தேதி மூன்றாம் நாளான இன்று கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு செஞ்சிக்கோட்டையை சுற்றி பார்த்தனர். செய்திகள் விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடரும். மெர்க்குரி மொபைல்ஸ் எங்களிடம் அனைத்து விதமான ஆண்ட்ராய்டு போன்கள் மற்றும் டெமோ போன்கள் உத்தரவாதத்துடன் குறைந்த விலையில் கிடைக்கும். உங்கள் செல்போன் பழுதாகி உள்ளதா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு நம்ம திருப்பத்தூர்ல மெர்க்குரி மொபைல் சர்வீஸ் சென்டர். உடனுக்குடன் உங்கள் செல்போன்களை சிறந்த முறையில் பழுது நீக்கிக் கொள்ள மெர்க்குரி மொபைல்ஸ். இத்துறையில் பதினாறு ஆண்டுகள் அனுபவம் பெற்ற மெர்க்குரி மொபைல்ஸ். அணுக வேண்டிய முகவரி மெர்க்குரி மொபைல்ஸ், சிவனார் தெரு, வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில், திருப்பத்தூர். தொடர்புக்கு double nine four two double two zero six two zero ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு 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 பூஜ்ஜியம் ஆறு இரண்டு பூஜ்ஜியம். செய்திகள் தொடர்கின்றன. இக்கோட்டையினுள் பார்த்து தெரிந்து கொண்ட அனுபவங்களை மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்தினர். அத்துடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பார்வதி. நான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் செஞ்சியில் படிக்கிறேன். நான் இப்போ வந்து பாரம்பரிய நடை பற்றிய செஞ்சிக்கோட்டைக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தானிய கிடங்குக்கு போனோம். அங்கே எப்படிலாம் நெல் மூட்டைகள் தானியங்கள்லாம் எப்படி சேகரித்து வைக்கணுன்றதை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து யானைகள்லாம் கட்டி வைக்கிறதுக்காக வச்சிருக்கிற ஒரு மண்டபத்தை பார்த்தோம்.
வெடி மருந்துகள்லாம் வந்து ஈரப்படாம எப்படி வந்து ஒரு சுரங்கமா அமைச்சு அதை பயன்படுத்தியிருக்காங்க, அதனுடைய பார்த்தோம். யானை கிடங்குக்கு போனோம். அங்க வந்து தண்ணீரை வந்து எப்பவுமே வற்றாமல் பார்த்துப்பாங்க. அங்க எல்லா மழை நீர் சேகரிப்பும் அந்த யானை குடத்துக்கு தான் போய் சேரும். அப்புறம் உடற்பயிற்சி இருக்கும். அந்த உடற்பயிற்சியில வந்து அங்க உடற்பயிற்சி செஞ்சா நமக்கு வந்து வேர்க்காம இருக்கும். அதுக்காக தான் அதனுடைய ஒரு மேல வந்து துளைகள்லாம் வச்சிருக்காங்க. அங்க வந்து காற்றே ரொம்ப போகாத அளவுக்கு வச்சிருக்காங்க. அப்புறமேட்டு வந்து நான் இது வரைக்கும் இந்த செஞ்சிக்கோட்டையில அது அம்மிக்கல்லுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதனுடைய பேர் வந்து தர்பார் மண்டபம்னு சொல்லிட்டு இப்ப தெரிஞ்சுக்கினேன். அப்புறம் குதிரைகள்லாம் கட்டி வைக்கிறதுக்குன்னு தனியா அரங்கு வச்சிருக்காங்க. அங்க வந்து குதிரைகளுக்குன்னு தனியா ஒரு ரெண்டு கால்வாய் இருக்கும். அங்க வந்து தண்ணி எல்லாம் தேங்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக ரெண்டு கால்வாய்கள் வச்சிருக்காங்க. அந்த வழியா வந்து யானை குடுக்கத்துக்கு எல்லா தண்ணியும் வந்து சேர்ந்துடும். அப்புறம் அங்க வந்து தண்ணி வந்து யானைகளுக்கும் தண்ணி வேணும்ல, அதுக்காக ஒரு கிணறும் இருக்காங்க. அப்புறமேட்டு வந்து கீழே வந்து பார்த்தா இது ரெ- நான் மண்டபம் இருக்கு, கல்யாண மண்டபம். அங்க வந்து ஏழு அடுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யுனெஸ்கோ வந்து நம்மளோட செஞ்சிக்கோட்டையை பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்நிகழ்வில் தொல்லியல் துறையால் கண்டெடுக்கப்பட்ட பழங்கால பொருட்கள் கண்காட்சி வைக்கப்பட்டிருந்தது. இதனை சார் ஆட்சியர் திவ்யான்ஷு நிகம் பார்வையிட்டு வரலாற்று செய்தியை கேட்டறிந்தார். உடன் பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான், செஞ்சி வட்டாட்சியர் ஏழுமலை, தொல்லியல் ஆய்வாளர் செங்குட்டுவன், பேராசிரியர் ரமேஷ் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.